தமிழ்நாட்டில் பாஜக தலைவராக இருந்தவர் Annamalai. கடந்த 2020ஆம் ஆண்டு IPS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் இணைந்த Annamalai க்கு மிக விரைவிலேயே 2021 ஜூலை மாதம் மாநில தலைமை பொறுப்பு வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் பாஜக நன்றாக காலூன்ற அவர் மிகவும் பாடுபட்டார். இதனிடையே பாஜகவில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நிர்வாகிகள் புதிதாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்ற விதியின்படி மீண்டும் Annamalai தலைவராக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டார். இளைஞர்களின் நாயகனாகவும் விளங்கினார் Annamalai. திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தார் Annamalai. பாத யாத்திரை, சாட்டையடி போராட்டம், செருப்பு அணியாமல் இருப்பது என்பன போன்ற நூதனமான செயல்பாடுகளால் தமிழக மக்களால் ஈர்க்கப்பட்டார். மேலும் தமிழக பாஜக தினசரி அரசியல் தளத்தில் பேசப்படுவதற்கான ஆதாரமாகவும் விளங்கினார் Annamalai. இந்த நிலையில் தென்னிந்திய மீடியாக்கள் இப்பொழுது Annamalai அவர்களின் பெயரை உச்சரிக்க ஆரம்பித்திருக்கின்றன. எதற்கு தெரியுமா? ஆந்திராவிலிருந்து ராஜ்யசபா எம்பியாக Annamalai தேர்வு செய்யப்பட இருக்கிறார் என்று கூறுகின்றன. ஆந்திராவில் ஒரு ராஜ்யசபா இடம் இப்பொழுது காலியாக இருக்கிறது. அதற்கான தேர்தல் அடுத்த மாதம் 9ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. வேட்புமனு தாக்கல் வருகிற 22ஆம் தேதி துவங்கி 29ஆம் தேதி முடிவடைய இருக்கிறது. இந்த ராஜ்யசபா சீட்டிற்கு போட்டி இருக்காது என்பதால் தெலுங்கு தேசம் கூட்டணி சார்பாக யார் வேட்புமனு தாக்கல் செய்தாலும் அவர் வெற்றி பெற்றதாக வேட்புமனு தாக்கல் முடிந்த அன்றே அறிவிக்கப்பட்டு விடுவார். இந்த ராஜ்யசபா சீட்டிற்கு Annamalai அவர்களை போட்டியிட வைக்க bjp Telugu Desam கட்சிகள் முடிவு செய்திருப்பதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. Annamalai ராஜ்யசபா எம்பியாகி மத்திய அமைச்சராக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் ராஜ்யசபா எம்பியாக இருந்த விஜய்சாய் ரெட்டி Annamalai க்காக ராஜினாமா செய்திருக்கிறாரா என்ற கேள்விகள் வருகிறது. ஏனென்றால் YSR காங்கிரசின் மாஸ்டர் மைண்டாக இருந்த YSR காங்கிரசின் ராஜ்யசபா தலைவர் விஜய்சாய் ரெட்டி கடந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தன்னுடைய ராஜ்யசபா பதவியை ராஜினாமா செய்த பொழுது ஆந்திர அரசியலில் பலத்த அதிர்ச்சியும் ஆச்சரியமும் எழுந்தது. YSR காங்கிரசில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அடுத்த இடத்தில் உள்ளவர்தான் விஜய்சாய் ரெட்டி. மறைந்த ஆந்திர முதல்வரும் ஜெகன்மோகன் ரெட்டியின் தந்தையுமான ராஜசேகர ரெட்டியின் நெருங்கிய நண்பர்தான் விஜய்சாய் ரெட்டி. 2028ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை உள்ள ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலிலிருந்து விலகுவதாக அறிவித்து ஆந்திர அரசியலில் அதிர்ச்சியை கிளப்பினார். விஜயசாய் ரெட்டி ஏன் ராஜினாமா செய்தார் என்பது இதுவரை விடை தெரியாத கேள்வியாக இருந்து வருகிறது. மிகப்பெரிய தொழிலதிபர் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆடிட்டர் என்று ஆளும் தெலுங்கு தேசத்திற்கு எதிரியாக இருந்த விஜயசாய் ரெட்டி 3 ஆண்டுகளுக்கு மேல் உள்ள ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து அரசியல் ரீதியாக சந்திரபாபு நாயுடுவிடம் சரண்டராகிய காரணம் இதுவரை தெரியவில்லை.
அடுத்த வாரம் Annamalai அவர்கள் ஆந்திராவில் ராஜ்யசபா வேட்பாளராக வேட்புமனு தாக்கல் செய்துவிட்டால் விஜயசாய் ரெட்டி Annamalai அவர்கள் மத்திய அமைச்சராக வேண்டும் என்பதற்காகவே ராஜினாமா செய்திருக்கிறார் என்று உறுதியாகிவிடும். தமிழகத்தில்தான் அரசியல் செய்வேன் என கூறி வரும் Annamalai அவர்களுக்கு தேசிய பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கவும் வாய்ப்பு உள்ளது. அவ்வாறு கட்சி பதவி கிடைத்தால் மத்திய அமைச்சராக முடியாது. மேலும் தென்னிந்திய பாஜகவின் இணை பொறுப்பை வழங்கலாம் என்றும் கூறப்படுகிறது. எனவே Annamalai தரப்பினர் தீவிரமாக யோசனையில் இருக்கிறார்களா? மேலும் இண்டி கூட்டணியினர் இதனால் அலறலில் இருக்கிறார்களா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.